அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க,
தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க,
நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகனே, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகனே, நேரமில்லை மகனே. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோயிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் ஆவலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காதலுக்காக.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துணை நாள் வர வேண்டும்.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் ஆவலுக்காக. வாழ்ந்திருந்தேன் அன்பு என்னும் வளர்ப்பதற்காக,
வாழ்ந்திருந்தேன் அன்பு என்று வளர்வதற்காக.
ஒரு தாய் வருவான் மகனே உன் காவலுக்காக, தாய் வருவான் மகனே உன் காவலுக்காக.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு
உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும், என் தலைமகனே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும்.
தாய்க்குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகனே உன் பெரும் ஊர் சொல்ல வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்,
நல்லவர்கள் வாழ்த்துணை நாள் வர வேண்டும்.
அதை கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும், கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும். அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு என்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. அம்மா, உங்களை விட்டு நான் தனியாக கானகம் செல்கிறேன் அம்மா. உங்களை பிரிந்து ஒரு நிமிடம் கூட நான் இருந்ததில்லை தாயே என்று திரும்பி பார்த்து கொண்டே போக மனமில்லாமல் நான் பெற்ற மகன் போனா இந்த தாயை விட்டு பிரிந்து ஒரு நொடி பொழுது என் பிள்ளை இருக்க மாட்டான் ஐயா. அந்த கல்லிலும் முள்ளிலும் காட்டிலும் மேட்டிலும் நான் பெற்ற மகன் எப்படி தெரிகிறானோ, அந்த காட்டிலேயே அந்த பூச்சி புழுவுக்கு எப்படி என் மகன் பயப்படுகிறானோ ஒன்றுமே புரியாமல் நான் இருக்கின்றேன் என்றார். இது ஒரு புறம் என்றார். வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்துவிட்டு எனது மன்னவர் சென்றார். எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றாரோ ஒளிவரை தெரியாமல் இருக்கின்றேன் அம்மா. சுவாமி, எங்களை விட்டு அகலாமல் இருப்பீர்களே. இது வந்து விடுகிறேன் தாராவதி, ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள் என்று வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்து விட்டு சென்றீர்களே, எங்கிருக்கின்றீர்கள் சுவாமி? ஒன்றுமே புரியாமல் தவிக்கின்றேன். உண்ணீர்களா உறங்கினீர்களா ஒரு வழியும் தெரியாமல் இருக்கின்றேன். உங்களை நினைத்துக் கொண்டே நான் தனிமையில் இருக்கின்றேன் சுவாமி. எங்கிருந்தால் விரைவாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றேன் சுவாமி, நம்பிக்கையோடு. தூங்காத கண்ணொன்று உண்டு, துடிக்கின்ற சுகம் ஒன்று உண்டு, தாங்காத மனம் ஒன்று உண்டு, தந்தாலை நீ என்னை கண்டு. தூங்காத கண்ணொன்று உண்டு, துடிக்கின்ற சுகம் ஒன்று உண்டு, தாங்காத மனம் ஒன்று உண்டு, தந்தாலே நீ என்னை கண்டு. தூங்காத கண்ணொன்று உண்டு, முட்டாத இரவொன்றில் நான் பாட, முடியாத கதை ஒன்று நீ பேச,
முடியாத கதை ஒன்று நீ பேச,
முட்டாத இரவொன்றில் நான் பாட, முடியாத கதை ஒன்று நீ பேச, உற்றாரும் காணாத உறவொன்று சேர்ந்தாட உண்டாகும் சுகம் ஒன்று உண்டு, உற்றாரும் காணாத உறவொன்று சேர்ந்தாட உண்டாகும் சுகம் ஒன்று உண்டு.
ஆத கண்ணுண்டு உண்டு,
துடிக்கின்ற சுகம் ஒன்று உண்டு, தாங்காத மனம் ஒன்று உண்டு. தந்தாலே நீ என்னை கண்டு
தூங்காத மனம் உண்டு,
உண்டு. யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது.
அணை போட்டு தடுத்தாலும் இல்லாது.
யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது. தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாட நான் காணும் சுகம் ஒன்று உண்டு. தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாட நான் காணும் சுகம் ஒன்று உண்டு.
தூங்காத கண்ணுண்டு உண்டு,
துடிக்கின்ற சுகம் ஒன்று உண்டு, தாங்காத மனம்
ஒன்று உண்டு.
தந்தாலே நீ என்னை கண்டு தூங்காத மண் ஒன்று.
உண்டு.
வெகு தூர நீ சென்று நின்றாலும் உன் விழி மட்டும் தனியாக வந்தாலோ,
நீ மட்டும் தனியாக ஒன்றாகும்.
வெகு தூர நீ சென்று நின்றாலும் உன் விழி மட்டும் தனியாக வந்தாலும், வருகின்ற பரிசொன்று தருகின்ற பரிசென்று பெறுகின்ற சுகம் ஒன்று உண்டு. வருகின்ற விழி ஒன்று தருகின்ற பரிசொன்று பெறுகின்ற சுகம் ஒன்று உண்டு.
தூங்காத கண்ணுண்டு உண்டு,
துடிக்கின்ற மனதொன்று உண்டு, தாங்காத மனம் ஒன்று
உண்டு.
தந்தாலே நீ என்னை கண்டு தூங்காத கண் ஒன்று. சுவாமி, உங்களை நினைத்துக் கொண்டு நாங்கள் உண்ணவில்லை, உறங்கவில்லை, ஒரு வழியும் தெரியாமல் தவித்து நிற்கின்றோம். அயோத்தியாபுரியை விட்டு வரும் பொழுது நாட்டு மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? அம்மா, வாக்காளப்பட்ட கடனுக்காக நீங்கள் தான் நாட்டை விட்டு போகிறீர்கள் என்றார்.
எங்கள் இளவரசன் லோகிதாசன் என்னம்மா பாவம் செய்தார்? அவரை கூட்டிச் செல்கிறீர்களே இந்த வனாந்த காடு வழியாக பொடிநடையாக பாதரட்சை கூட இல்லாமல் செல்கிறீர்கள் அம்மா. எங்களுடைய இளவரசன் எப்படி அம்மா பசி பொறுப்பார்? எப்படி அம்மா அந்த கல்லிலும் முள்ளிலும் நடப்பார்? அந்த குழந்தையை நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறோம், எங்களிடம் விட்டு செல்லுங்கள் அம்மா என்று கேட்டார். எனது மன்னவர் சொன்னார், என்ன சொன்னீர்கள் சுவாமி? தாயிடம் பிள்ளை இருக்க வேண்டும், பிள்ளையிடம் தாய் இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் தான் இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள். இந்த உலகத்திலே எல்லாமே வைத்துவிட்டு தான் செல்ல போகின்றோம். யாரும் எதையும் எடுத்து செல்ல போவதில்லை மக்களே. எல்லோரிடத்திலும் ஒற்றுமையாக விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தீர்களே மன்னா மன்னா. மக்களுக்கு ஆறுதல் சொன்ன நீங்க பெற்ற பிள்ளையும் இந்த சந்திரமதியை விட்டு விட்டு சென்றீர்களே. எங்கே மன்னா இருக்கிறீர்கள்? எங்கே இருக்கிறீர்கள்? உங்களுடைய நினைவெல்லாம் என்னிடம் இருக்கின்றது. எங்களுடைய கட்டை மட்டும்தான் இங்கு இருக்கின்றது. எங்களுடைய எண்ணம் உயிரெல்லாம் உங்களைத்தான் நாடி இருக்கின்றது. உங்களை நினைக்காத நேரமில்லை சுவாமி, நினைக்காத நேரமில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன், நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன். நான் உயர்ந்த சோலையிலே வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாலான நாடிதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை.
கூறவில்லை.
வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். பாலானதென்று பார்த்தவர்கள் கூறவில்லை. தேனாக பேசியதோ சிரித்து விளையாடியதோ
தேனாக பேசியதோ சிரித்து விளையாடியதோ
வீணாக போகும் என்று யாரேனும் நினைத்ததில்லை. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன்.
வான் உயர்ந்த சோலையிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே யாரும் அற்ற நேரத்திலே,
ஆற்றங்கரை ஓரத்திலே யாருமிட்ட நேரத்திலே
ஆற்றங்கரை ஓரத்திலே யாரும் அற்ற நேரத்திலே விட்டிருந்த மலப்பரப்பு வேதனையை தூண்டுதடி.
விட்டிருந்த மனப்பரப்பு வேதனை தூண்டுதடி.
பூத்திருந்த மலரெடுத்து பூங்குழலில் சூடி வைத்து
இருந்த மலர் எடுத்து பூவெடுத்து சூடிருந்தே.
பார்த்திருந்த காலமெல்லாம் பழங்கதையானதடி. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன். நான் இருந்து வாடுகின்றேன், நாவருந்து பாடுகின்றேன். வானுயர்ந்த சோலையிலே. நான் பெற்ற மகனை காணாமல் ஐயரகத்தில் வீட்டு வேலைகளை அப்படியே போட்டுவிட்டு தனியாக புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். என் மகனை யாரானு பார்த்தீர்களா? என் மகனை யாரேனும் பார்த்தீர்களா? நான் என்ன செய்வேன்? பசியோடு சென்றானே, தெற்பை அவற்றை சேகரித்தானா? இல்லை தூக்க முடியாமல் தவிக்கின்றானா? இல்லை பசி மயக்கத்தால் மயங்கி விழுந்து விட்டானா? ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்வேன்? எத்தனைத்து போன மகன்,
எத்தனைக்கு போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ?
எத்தனைக்கு போன மகன், எத்தனைக்கு போன மகன், எத்தனை தூரம் சென்றானோ? இன்னும் வர மகன் வர காணே.
மகன் வர காணே.
அன்னமென்றழுத பாலன் என்னமை வனம் சென்றானோ?
அன்னமென்றழுத பாலன் என்னமை வனம் சென்றானோ?
அன்னமென்றழுத பாலன் என்னமை வனம் சென்றானோ? சின்ன வயதுள்ள எந்த
சின்ன வயதுள்ள எந்த
சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன் சிறுவனந்த அடர்வனத்தில்,
சிறுவனந்தே அடர்வனத்தில்
சிறுவனந்த அடர்வனத்தில் ஒருவனாய் திரிகின்றானோ? இன்னும் வர மகன் வர காணே
மகன் வர காணே.
காணே. பாலரை பிரிந்தானோ பாலையை மறந்தானோ?
பலரை பிரிந்தானோ பலரை மறந்தானோ?
கட்டப்பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை. கட்டப்பட்ட அயோத்தியன் கட்டப்பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை. பாலகனோ வேலையினா, பாலகனோ வேலையினா, பாலகனும் வேலையினா தடையன்று நின்றுட்டானோ? இன்னும் வர மகன் வர பாலன் வர சீலன் வர காணேனே.
மகன் வர.
மகன் வர காணே காணே. அதோ அதோ அந்த சிறுவர்களுடைய சத்தமெல்லாம் கேட்கின்றது. நான் பெற்ற மகன் வருவான். நான் பெற்ற மகனை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அவனுக்காக ஒரு வாய் சோறு வாங்கி வைத்திருக்கின்றேன். அப்பா, இப்பொழுதே ஊட்டப் போகிறேன் என் பிள்ளைக்கு. அப்பா மகனே லோகிதாசா வந்து விட்டாயா?